அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Deeksha. நான் Frontline NewGen International பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது தமிழர்களின் வீரக்கலைகளை பற்றி பேசப் போகின்றேன். வீரம் செறிந்த தமிழ்நாடு, புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு என பாரதியார் வரிகளுக்கு ஏற்ப வீரமிக்கவர்கள் நம் தமிழர்கள். வீரக்கலைகள் பல பயின்று நம் தமிழ்நாட்டிற்கு புகழை சேர்த்தவர்கள் நம் தமிழர்கள். தனக்கென்று தனித்த பண்பாடும் நாகரீகமும் உடையது தமிழ் மரபு. தமிழரின் பண்பாட்டு கூறுகளும் கலைகளும் இலக்கிய வாயிலாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. பண்டை தமிழன் வாளாண்மையால் பகைவரை வென்றான், தாளாண்மையால் நல்லினம் ஆக்கினான், வேளாண்மையால் வளம் பெருக்கினான், வீரமும் தீரமும் நிறைந்த விளையாட்டுகளிலும் சிறந்து விளங்கினான். தமிழருக்கென்று இருக்கும் வீரக்கலைகளை அறிந்தோறும் நமக்குள் வியப்பு மேலிடும், மனம் மகிழ்ச்சியில் நிறைந்திடும். தமிழர்களின் வீரக்கலைகளை பற்றி விரிவாக காண்போம். தமிழர்களின் வீரக்கலைகள்: ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம், இளவட்டக்கல் தூக்குதல், மற்போர், வில்வித்தை, கபடி முதலான விளையாட்டுகள் தமிழர்களின் வீரக்கலைகளாக விளங்கியது. இக்கலைகளுள் இன்று வரை நடைமுறையில் உள்ள சில கலைகளை பற்றி காண்போம். நாம் முதலில் ஏறு தழுவுதலை பற்றி காண்போம். தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் விளையாட்டுகளில் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவதாகும். இவ்விளையாட்டு பழங்கால தொட்டு இன்று வரை நடைபெற்று வருகிறது. வளமான புல்வளம் கொண்ட முல்லை நிலமே இதற்கு உகந்த நிலமாக விளங்கியது. பொங்கல் கொண்டாடப்படும் நாட்களில் இவ்விளையாட்டு நடைபெறுகிறது. இன்று பல மாவட்டங்களில் இவ்விளையாட்டு விளையாடப்பட்டு வருகிறது. காளையின் கொம்பை பிடித்தல் ஆண்மை, வாலை பிடித்தல் தாழ்மை என்பது தமிழர் கொள்கை. காளையின் கொம்பிலே உள்ளது அதன் தெம்பு என்பதை தமிழர்கள் திடமாக நம்பினர். காளையின் வாலை பிடித்தவன் அதன் காலால் உதைப்பட்டு மண்ணிடை வீழ்வான். ஆதலால் காளையின் கொம்பை விட்டு வாலை பற்றுதல் கோழையின் செயல். வசமாக பிடி கிடைத்தால் காளையின் விசை அடங்கும், வீரம் அடங்கும், திடமின்றி மண்ணில் சார்ந்து விழும். ஏறுதழுவுதல் என்னும் இவ்வீரக்கலைக்கு ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு என பல பல பெயர்களும் உண்டு. இது போன்ற வீர விளையாட்டுகளை விளையாடுவதற்கு இன்று சில விதிமுறைகள் பின்பற்றப்படுகிறது. இப்போட்டியில் பங்கேற்கும் காளைக்கு கன்று பருவத்திலிருந்தே பாய்ச்சலுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. காளையின் கொம்பில் கட்டப்பட்டிருக்கும் ஜல்லிக்கட்டு துணியை எடுப்பவரே வெற்றி பெற்றவராவார். தற்காலத்தில் கா காளைக்கு மற்றும் வீரருக்கு உடல் பரிசோதனை செய்யப்படுகிறது. போட்டி நடைபெறும் போது வாடிவாசலை மறைத்து போட்டியாளர்கள் நிற்கக்கூடாது. காளையின் திமில் பகுதியை பிடித்து பதினைந்து மீட்டர் அல்லது முப்பது வினாடிகள் அல்லது மூன்று துள்ளுதல் வரை ஓடும் போட்டியாளரே வெற்றி பெற்றவராவார். இவ்விளையாட்டில் ஈடுபடுவதற்கு நல்ல உடல் திறனும் அஞ்சா நெஞ்சமும் தேவை. ஏறு தழுவுதல் என்னும் இவ்வீர விளையாட்டு இன்று பல சிக்கல்களை மேற்கொண்டு வருகிறது. தமிழரின் அன்பின் அடையாளம் விருந்தோம்பல், அதுபோல் தமிழரின் வீரத்தின் அடையாளம் ஏறு தழுவுதல். நாம் இப்பொழுது சிலம்பாட்டத்தை பற்றி காண்போம். தமிழர்களின் மற்றொரு வீர விளையாட்டு சிலம்பாட்டம். சிலம்பு என்றால் ஒலித்தல் என்னும் பெயருண்டு. கம்பு சுழற்றும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கொண்டே சிலம்பம் என பெயரிட்டன. கம்பு சுழற்றுதல் என்னும் இதற்கு மற்றொரு பெயரும் உண்டு. தற்காப்புக்காக தோன்றிய இக்கலை இன்று வீர விளையாட்டாக மாறியுள்ளது. மான்கொம்பு, பிச்சுவா கத்தி, சுருள்பேட்டா, வளரி போன்ற ஆயுதங்களையும் இப்போட்டியில் இப்போ இப்போட்டியில் பயன்படுத்துவர். நாடி நரம்புகளையும் மனந்த மனதையும் ஒருங்கிணைக்கும் இவ்விளையாட்டு தமிழர்களின் வீரத்திற்கு நுட்பமான செயல்திறனுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியது. எதிராளி வீசும் கம்பை தடுத்தல், எதிராளி உடலில் சிலம்ப கம்பத்தினால் தொடுதல் போன்றவையே அடைப்ப அடிப்படையாகும். இதற்கான கம்பு நன்கு வளைந்து கொடுக்கும்படி சிறுவாரை கம்பு எனும் மூங்கில் இனத்திலிருந்து செய்யப்படுகிறது. தற்காலத்தில் ஆண்கள் மட்டுமின்றி பெண்களும் இக்கலையை கற்றுக்கொண்டு விளையாடி வருகின்றன. திருவிழா, கோயில் திருவிழா மற்றும் ஊர்வலங்களில் சிலம்பம் தவறாது இடம் இடம்பெறும். இந்தியாவில் தமிழ்நாடு மற்றும் கேரளா போன்ற மாநிலங்களிலும், இலங்கை, மலேசியா, பிரான்ஸ், கனடா போன்ற நாடுகளிலும் சிலம்பம் பயிற்றுவிக்கப்படுகிறது. தமிழக அரசு சிலம்பத்தை பள்ளி விளையாட்டாக அங்கீகரித்துள்ளன. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் அங்கீகாரத்துடன் வெங்காயம்பட்டி சமுதாய கல்லூரியில் சிலம்பம் பட்டப்படிப்பாக நடத்தப்படுகிறது. நாம் இப்பொழுது இளவட்டக்கல் தூக்குதலை பற்றி காண்போம். தமிழர்களின் பாரம்பரியமான விளையாட்டுகளில் ஒன்று இளவட்டக்கல் தூக்குதல். இவ்விளையாட்டு ஒரு இடை தூ எடை தூக்கும் விளையாட்டாகும். திருவிழா காலங்களில் இவ்விளையாட்டு நடைபெறுகிறது. குறிப்பிட்ட கல்லை தன் தலைக்கு மேல் தூக்கி காட்டும் வீரருக்கே தம் பெண்ணை மணம் முடித்து தருவதா தருவதாக மறவர் குல வழக்கம். தற்காலத்தில் ஆண்கள் மட்டுமின்றி பெண்களும் இவ்விளையாட்டை விளையாடுகின்றன. தென் மாவட்டங்களில் பல்வேறு கிராமங்களில் இவ்விளையாட்டு நடைபெறுகிறது. நாம் இப்பொழுது மற்போர் பற்றி காண்போம். படைக்கலங்கள் ஏதுமின்றி போரிடுவதே மற்போராகும். ஒருவன் தன் வலிமையை கொண்டு செய்யும் போரே மற்போர்.
இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களை மல்லன் என்னும் குறிக்கும் சொல்லும் உண்டு. எனவே அக்கால அரசர்களை மாமல்லன் என்று குறிப்பிடுகிறார்கள். மல்யுத்தம் என உலகம் முழுவதும் இவ்விளையாட்டு நடைபெறுகிறது. இருவர் கைகோற்று காலாலும் தலையாலும் இடித்தும் உதைத்தும் விளையாடுவதே மற்போராகும். இப்போ இவ்விளையாட்டு ஒலிம்பிக் போட்டிகளிலும் சேர்க்கப்பட்டுள்ளது. நாம் இப்பொழுது வில்வித்தையை பற்றி காண்போம். வித்தை என்பது வியப்படச் செய்யும் அளவிற்கு செய்யப்படும் ஒரு செயலாகும். அவற்றுள் வில்வித்தையும் ஒன்று. பண்டைய தமிழர்கள் விரும்பி கற்றுக்கொண்ட கலை வில்வித்தையாகும். பண்டைய தமிழர்கள் அம்பெய்தி விலங்குகளை வேட்டையாடினர். போர் முனைகளிலும் எதிரா எதிராளிகளை வென் வெல்லவும் இவ்வில்வித்தை பயன்பட்டது. கல் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்விலோரி வில்லாற்றலில் சிறந்து விளங்கினார். அவர் ஒரு நாள் காட்டிற்கு சென்றபோது அவர் முன் எதிர்பட்ட ஒரு யானையின் மேல் அம்பெய்தினார். அந்த அம்பானது அப்படி யானையின் தலையில் பாய்ந்தும் அங்கு குறுக்கிட்ட பெரும் புலியை சாய்த்தும் அந்த சாலையில் சென்ற ஒரு கலைமானை சாய்த்தும் மேலும் விசை குறையாமல் ஒரு பன்றியின் மேல் பாய்ந்தும் அங்கிருந்த ஒரு புற்றில் உள்ள ஒரு உடும்பின் மேல் பாய்ந்து தன் சினம் தீர்த்தது என்று புறநா புறநானூறு பாடல் வரிகள் பாடல் வரிகளில் அறிவோம். வில்வித்தை ஒலிம்பிக் போட்டிகளிலும் சேர்க்கப்பட்டுள்ளது. நாம் இப்பொழுது கபடியை பற்றி காண்போம். ஜல்லிக்கட்டை மையப்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு விளையாட்டு கபடி. வளமான புல்வளம் கொண்ட முல்லை நிலத்தில் வாழ்ந்த ஆய பழங்குடி மக்களுக்கு இந்த விளையாட்டு பொதுவானதாகும். ஒரு அணியிலிருந்து இன்னொரு அணிக்கு சென்றவர்களை காளையாக கருதப்படுவர். ஒரு அணியிலிருந்து இன்னொரு அணிக்கு சென்றவரை சென்றவர் எதிரணியாளரை தொட தொடவிடாமல் மடக்கி பிடிப்பது காளையை முட்ட விடாமல் மடக்கி பிடிப்பதாகும். ஒரே மூச்சில் கபடி கபடி என்று அல்லது சடுகுடு என்று கூறிக்கொண்டே நடுக்கோட்டை தொட்டு ஒரு அணியிலிருந்து எதிரணிக்கு சென்று எதிரணியாளரை கையாலோ காலாலோ தொட்டுவிட்டு தம் அணிக்கு திரும்பி வந்தவர் வெற்றி பெற்றவர் ஆவார். ஒரே மூச்சில் கபடி கபடி என்னும் சொல்வதற்கு பாடுதல் என்னும் பெயருண்டு. பாடுபவர் நடுக்கோட்டை தாண்டும் முன் பாடுவதை நிறுத்திவிட்டார் அவரும் ஆட்டமிழப்பார். உடல் கபடி உலக உலகக்கோப்பை போட்டிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. பல நாடுகளிலிருந்தும் இவ்விளையாட்டை விளையாடுகின்றன. உடலில் வலிமையும் உள்ளத்தில் உடலில் வலிமையும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் விளையாட்டால் ஏற்படுகின்றது. உடல் உறுதி உடையவரே உள்ள உறுதி உடைய உலகை ஆளும் உள்ள உறுதி உடையவராவார்.
ஆகையால் குழந்தை பருவத்திலிருந்தே நமக்கு பிடித்த வீர விளையாட்டை விளையாடி மகிழ்வோம். அது மட்டுமின்றி உலக விளையாட்டு போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி அடைவோம். நன்றி.